Oh my God, என்ன மொக்கங்கள் பணத்தை அப்படி வீசுறாரு?
உங்க அப்பா மாதிரி கஞ்சனாவா இருக்கணும்.
மூடி அவைய எந்திரிச்சு போய் அவரை கூட்டிட்டு வா.
ஓகே.
ஹாய், நீ செஞ்சதுக்கு ரொம்ப thanks Ajay. எங்க அப்பா ரொம்பவே மாறி போயிட்டாரு. இப்போ என்ன பயங்கரமா என்கரேஜ் பண்றாரு.
முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
நான் போக மாட்டேன். என்ன பண்ணுவ?
நான் சொல்றத கேளு.
மாட்டேன். போலீஸ்னா எனக்கு என்ன பயமா? எங்க அப்பா கூட போலீஸ் தான். நான் போக மாட்டேன்.
I said go.
I said no.
ஏன் டைரக்டர் சார் அந்த பொண்ணு அப்படி அடிச்சீங்க?
பின்னங்க, அவ போய் உங்களுக்கு ஹீரோயின்னா எப்படிங்க?
நல்லா தானே இருக்கா?
என்ன நல்லா இருக்கா? நான் உங்க ரேஞ்சுக்கு இல்லையா நான் தரான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
கரெக்ட். ஃபர்ஸ்ட் படம் வேற, எனக்கு ஈக்குவலா இருக்கணும்ல. வாங்க மச்சாங்கிட்ட அறிமுகப்படுத்துறேன்.
இனிமே அவன் கூட ஜென்மத்துக்கு பேச மாட்டேன்.
தப்பான நேரத்துல போனா ரியாக்ஷன் இப்படிதான் இருக்கும். அவன் ஏதோ போலீஸ் ஆபரேஷன் இருந்திருப்பான். You should understand.
மச்சான், இவர் தான் என் ஃப்ரெண்டு பல்லாரி பாபு.
ஹலோ.
சிங்கப்பூர் சிங்காரத்து தங்கச்சியோட ஒரே பையன். அவருக்கு இவரு சொல்றதா வேத வாக்கு, இவருக்கு நான் சொல்றதா வேத வாக்கு.
ரொம்ப சந்தோஷம். உங்க மாமாவோட பேசி மத்த விஷயத்தை முடிவு பண்ணலாமா?
இப்ப ஒரு ஆன்மீக ஆராய்ச்சியில இருக்காரு. தவத்துல இருந்து தாவ மாட்டாரு. உங்க பார்ட்னர்ஸோட சேர்ந்து டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க. சிங்கிள் சிட்டிங்ல டீல முடிச்சிடலாம்.
அப்ப நாளைக்கே நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல வச்சு டீலிங் முடிச்சுக்குவோம்.
டன்னு.
अबे कौन है तो?
பப்ல எப்படி என் பெர்ஃபார்மன்ஸ்?
மிரட்டிட்டீங்க. அந்த பொண்ணு ஐட்டம் பாம்னா நீங்க ஆட்டம் பாம். பின்னி பிசுறு எடுத்துட்டீங்க.
It's only sample piece. சுரங்கத்துல என்ன நிறைய இருக்கு.
சார், இந்த பென் கேமரா மாட்டிங்க.
பென் கேமராவா?
எஸ். உங்களுக்கு பென்ல வச்ச மாதிரி மத்தவங்களுக்கு ஷர்ட் பட்டன்ல, கீ செயின்ல எங்க வேணா இருக்கும். அங்க நடக்கிறது இங்க ரெக்கார்ட் ஆகும்.
சூப்பர். அந்த டெக்னாலஜி. கேமரா இருக்குன்னு பயப்படுறதுக்கு கொஞ்சம் கூட அவசியம் இல்ல. கண்ணை மூடிக்கிட்டு நடிப்பை மட்டும் மழையாட்டம் கொட்டலாம்.
Correct Guruji.
Sir sir, most welcome sir, most welcome. நீங்க எங்க கெஸ்ட் ஹவுஸ்க்கு வருது நிஜமாவே எங்க அதிர்ஷ்டம் சார்.
எல்லாரும் ஓவரா நடிக்கிறானுங்க. என்ன நடிச்சாலும் பிரைஸ் மணி கிடைச்சிருமா?
வாங்க சார் வாங்க, என் பார்ட்னர்ஸ் அறிமுகப்படுத்துறேன்.
வாங்க வாங்க வாங்க. சொல்லுங்க சார், ஃபர்ஸ்ட் டைமா எங்க கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்திருக்கீங்க. டீயா, காஃபியா, விஸ்கியா, பிராண்டியா?
இவன் ஏன்டா ஓவரா நடிக்கிறான்? சைல்டு ஆர்டிஸ்டா?
சார்
சைல்ட் லீடரான்னு கேட்க வந்தாரு மாமா.
ஆமா ஆமா ஆமா.
உங்களுக்கு பென்ல வச்ச மாதிரி மத்தவங்களுக்கு ஷர்ட் பட்டன்ல, கீ செயின்ல எங்க வேணா இருக்கும். அங்க நடக்கிறது இங்க ரெக்கார்ட் ஆகும்.
I am youth leader Muthukrishnan.
Is my son.
வயசு நாட்டா இருக்க இவனை சன்னுன்றீங்க?
வயசுல மாதிரி இருக்கா, நல்ல பஞ்சு கொடுத்தாரியா. ஆனா மலேசியக்கள் நேத்து சூப்பர் மேட்டர் மிஸ் பண்ணிட்டீங்க. பப்ல சிங்கார மக்கள் டான்ஸ் பண்ணிட்டாரு, ஃப்ளோர் ஃபுல்லா பணத்தால ஒப்பிட்டாரியா.
கிட்டத்தட்ட 10 லட்சத்தை கொட்டிருப்பாருன்னு பார்ல டாக்.
வெட்டி பேச்சு நிறுத்திட்டு எல்லாருக்கும் போய் காஃபி கொண்டு வா போ.
போறேன், என்ன பண்றது?
என்ன சார் இவரு ஏன் ஹீரோ போய் காஃபி கொண்டு வர சொல்றாரு?
வளர ஸ்டேஜ்ல இதெல்லாம் கண்டுக்க கூடாது. ஹீரோ வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம். நானே ஃபீல் பண்றேன், நீ எதுக்கு ஃபீல் பண்ற? காஃபி டீயா?
டீ.
ஓகே
சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஒண்ணு இல்லைங்க, எங்க மாமா சிங்கப்பூர்ல 7 ஸ்டார் ஹோட்டல் கட்டுறாரு. லிக்விட் கேஷ் தேவைப்படுது. அதனால பல்லாரியில இருக்கிற 200 ஏக்கர் கிரானைட் லேண்டை விற்கணும்னு டிசைட் பண்ணிருக்காரு. அதானே மாமா?
எஸ். மார்க்கெட் வேல்யூ 7 கோடினாலும் இமிடியேட்டா கேஷ் கொடுக்குற பார்ட்டியா இருந்தா 3 கோடிக்கு தூக்கி போடுறதுக்கு தயாரா இருக்கு. What is the telling?
Okay மாமா.
சார் நாங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம் சார். 1 கோடி ரூபாய் கம்மி பண்ணிட்டா உங்களுக்கு கோயில் கட்டுறோம் சார். ப்ளீஸ் சார், நாங்க ரொம்ப ஏழைங்க சார், ப்ளீஸ்.
உன் ஏழ்மை எனக்கு புரியுதுடா. 2 கோடிக்கு தூக்கி போடுற எடுத்து பம்பளி மாஸ் குட்டி.
மாமா சார் இந்த கணக்கு கேளுங்களேன்.
ஏன்டா அப்படி பிஞ்சிலே படுத்திருக்க?
பல்லாரி பாபு, லேண்ட் மொத்தமும் உங்க மாமா பேர்ல தானே இருக்கு.
நீங்க இப்படி சந்தேகப்பட்டா அவர் ஃபீல் பண்ணுவார். அவர் ஃபீல் பண்ணா நான் ஹர்ட் ஆவேன். நான் ஹர்ட் ஆனா டீல் கேன்சல் ஆகும். அப்புறம் உங்க இஷ்டம்.
அவன் ஒரு சின்ன குழந்தை, அவன் சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. நீங்க உடனே டாக்குமெண்ட்ஸ் வரவழைங்க, டீலை ஃபினிஷ் பண்ணிடலாம்.
டாக்குமெண்ட் வர வைக்கிறது எனக்கு பெரிய விஷயம் இல்லை. ஆனா அவ்வளவு பெரிய அமௌண்ட் உங்க 3 பேரால பொட்ட முடியுமாங்கிறதான் டவுட்.
நாங்க 3 பேர் மட்டும் இல்ல சார், எங்க பின்னாடி பெரிய ஆள் ஒருத்தர்.
எதுக்கு நீ தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? சாரு, நீங்க எங்களை நம்புங்க, டீல உடனே முடிக்கலாம்.
ப்ராமிஸ்.
என்ன சொல்ற, நம்பலாமா?
நம்பினாதான் மாமா நெருங்க முடியும்.
சரி, டாக்குமெண்ட் வர வச்சு அவங்கள்ட்ட கொடுத்துரு. நீங்க பணத்தை ரெடி பண்ணுங்க.
பணத்துக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, அது ரெடி.
மொக்கங்கள் காஃபி சூப்பரா இருக்கும், எடுத்துக்கங்க.
என்ன சார் இது?
கிழட்டு பயலே, கண்ணு என்ன அவிஞ்சா போச்சு.
என்ன சார் இது? டீலே வேணாம், கேன்சல்.
அவசரப்படாத, என் நாக்க பாரு.
இது என்ன சார்?
மச்சம், என் வாயில விழுந்தவங்க நாசமா போயிடுவாங்க, குட்டிச்சோறு ஆயிடுவானுங்க.
இதெல்லாம் பேட்டியில நீங்க சொல்லி ஆகணும் சார்.
கண்டிப்பா.
Ready going. ஆமா, காஃபி போட்டது யார் மேன்?
நான் தான் சார்.
Take this.
கொண்டு வந்தது நான் தான் சார்.
Take this.
கொண்டு போறது நான் தான் சார்.
அவங்கள்ட்ட வாங்கிக்க. We are going.
போலாம் மாமா.
என்னப்பா இது, காஃபிக்கா 2 லட்சம்?
நீங்க குடுக்கறதோட சேர்த்து 3 லட்சம்.
டேய், நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கடா. பத்மஸ்ரீ சார் உள்ளார பெர்ஃபார்மன்ஸ் பின்னி பெடல் எடுத்துட்டாரு.
இங்க பார்த்தோம் அஜய்.
இங்க என்னடா பாத்தீங்க? பக்கத்துல நான் பார்த்து பயந்துட்டேன். அது எப்படி சார் நீங்க தான் சிங்கப்பூர் சிங்காரன்னு அவங்க எல்லாரையும் நம்ப வச்சீங்க?
நம்ப வைக்கிறது நடிகனோட திறமை. SMS request பண்ணலாம்.
இனிமே SMS ரிக்வெஸ்ட்லாம் இல்ல, ஓபன் சேலஞ்ச் தான்.
ஆல்ரெடி அந்த மொக்க உங்களை சேலஞ்ச் பண்ணிருக்கான்.
அவனா?
Come on action.
டேய் மொக்க, பான ஆர்டிஸ்ட் கிட்ட மோதனா பஞ்சர் ஆகி போறது உறுதிடா. 5 ரூபாய் நடிகண்டா நீ, 5 கோடி நடிகண்டானா? பத்மஸ்ரீ கிட்ட வச்சுக்கிட்ட பஞ்சு பஞ்சா பிஞ்சு போயிடுவேன். எவன் எதிர்க்க நினைச்சாலும் சரி, ஜெயிக்கிறது நான் தான். நான் தான்டா. யா சேலஞ்ச்.
பாய், நாம சந்தேகப்பட்ட மாதிரி நம்ம பண்டியை கொடூரமா கொன்னிருக்காங்க. கொன்னவன் பேர் அஜய். அவன் அப்பாவோட ட்ரீட்மெண்ட்காக இப்ப சென்னைக்கு வந்திருக்கான். அங்கிருந்தே அண்டர் கவர் ஆபரேஷன் பண்றான். இது அவன் டீம்.
தம்பி, இந்த தம்பி தான் உங்களுக்கு ஆப்பு வச்சதா தம்பி? கூல் ராஜா, இந்த தம்பி சாதாரண தம்பி இல்ல, சிரிப்பாயிர சிறுத்தை. ஒரு வாட்டி ஷார்ப் ஷூட்டர் கில்லர் சஞ்சய்னு பேரு, அவனுக்கு நான் தான் இடம் கொடுத்தேன். பிசிபில்லாபாத் வேணும்னு கேட்டான், செஞ்சு கொடுத்தேன். அதை எடுத்து ஒரு வாய் வாயில வச்சாரோ இல்லையோ, வச்ச சோறு வாயிலேயே இருக்கு, உயிர் மேல போயிடுச்சு. பிசிபில்லாபாத் வேஸ்டா போயிடுச்சு. செகண்டுக்கு ஒருத்தர் 10 செகண்ட்ல 10 பேரை பந்தாடிட்டாரு. அதனால இந்த பழி வாங்குற இடத்தெல்லாம் விட்டுட்டு இங்க இருந்து தப்பிக்கிற வழியை பாருங்க.
அப்படின்னா என் தம்பியை கொன்னவனை விட்டுட்டு நான் உயிருக்கு பயந்து ஓடணும்.
கூல் ராஜா, உங்க தம்பி போயிட்டானே நீங்க ஃபீல் பண்றீங்க. நீங்க போயிட்டா ஃபீல் பண்றதுக்கு உங்க தம்பி இல்லையே. கரெக்டா?
Good one. Go and get me coffee.
Cool.
Hot.
Cool.
ஏ காதர், இந்த கூல் பார்ட்டியோட டார்ச்சர் தாங்க முடியலடா. சிரிச்சுக்கிட்டே ஊசியை ஏத்துறான். இவன் கண்ணு முன்னாடி அந்த அஜய கொன்னுட்டு அதுக்கப்புறம் இவனை கொல்லணும்.
நாயக் பாய் கிட்ட பேசி முதல்ல அமௌண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
பாய் தான்.
எனக்கு இத்தனை நாள் பிரச்சனை கொடுத்த அந்த போலீஸ்காரன் சென்னையில தான் இருக்கான். நான் சீக்கிரம் சென்னைக்கு வரேன். அவனை பத்தி என்கொயரி பண்ணுங்க. அவன் போட்டோவை நான் ஃபேக்ஸ் பண்றேன்.
நீங்க ஃபேக்ஸ் அனுப்புவீங்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
பார்த்து ஜாகிரதையா டீல் பண்ணுங்க. விஷயம் யாருக்கும் வெளியே தெரியக்கூடாது.
நம்ம பார்ட்னர்ஸை தவிர என் பசங்க கிட்ட கூட சொல்ல மாட்டேன். கவலை விடுங்க.
கூல் ராஜா, கூல். எப்பவும் இப்படி டென்ஷனாவே இருக்க கூடாது. Hot coffee.
Cool Babu, இந்த போட்டோவை சென்னைக்கு ஃபேக்ஸ் பண்ணு. நம்பர் பின்னாடியே இருக்கு.
<laughs> எவ்வளவு சொன்னாலும் நீங்க திருந்த போறது இல்ல. கூல். ஏ பாச்சா பாரு பாஷா பாய், ஏக் போட்டோ ஃபேக்ஸ் அனுப்புனுங்க.
நாயக் பாய டார்ச்சர் பண்ற போலீஸ் இவனா?
எனக்காக என்ன காட்டுற, உனக்கு ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருக்கேன். கூல். யார் பெத்த புள்ளையோ?
இவன் மூஞ்ச பார்த்தா நாயக் பாய் மட்டும் இல்ல, மொத்த உலகத்தையே டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்கான்.
இந்த ஆளு டிவில பார்த்த மாதிரி இருக்கு.
என்ன பண்றதுடா, இப்பெல்லாம் போலீஸ்காரங்க டிவில இன்டர்வியூ கொடுக்கறதுல ஆர்வமா இருக்காங்க.
அது சரி மல்லீஸ்வரன், அந்த நாயக் பாயோட போன்ல பேசும்போது ஏன் இந்த லேண்ட் டீல் மேட்டரை பத்தி நீங்க பேசல?
நிறுத்துற. இது நாயக் பாய் விஷயம். மேட்டர் ஃபுல்லா தெரியாம அவர்கிட்ட கொண்டு போனோம்னு வை, ஏதாவது தப்பாச்சுன்னா நம்மள வெட்டி நாய்க்கு போட்டுருவாரு. டேய் கணேஷ், உனக்கு பெல்லாரியில ஆளுங்க தெரியும்னு சொன்னல, அந்த சிங்கப்பூர் சிங்காரம் பத்தியும் அவங்க நிலத்தை பத்தியும் ஃபுல் டீடைல்ஸ் விசாரி.
அஜய், அந்த கணேஷ் பல்லாரிக்கு ஃபோன் பண்ணிருக்கான், கேள.
முத்து, பல்லாரியில 200 ஏக்கர் வச்சிருக்கிற சிங்கப்பூர் சிங்காரம்னு யாராவது தெரியுமா உனக்கு?
சிங்கப்பூர் சிங்காரமா? அப்படி யாரும் இந்த ஊர்ல இல்லையே. எதுக்கு விசாரிச்சு பாக்குறேனா?
பாக்குறேன் கேக்குறேன்ல, 10 நிமிஷத்துல எனக்கு பதில் வந்தாகணும்.
ஓகேண்ணே.
அஜய், அங்க பாரு. இப்போ உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா?
சொல்லு முத்து.
அண்ணா, பல்லாரி மொத்தத்திலேயே சிங்கப்பூர் சிங்காரன்னு யாருமே இல்லண்ணா. கேப்ல உங்களை கேனன் ஆக்கிட்டானுங்கண்ணா.
சரி, நீ போனை வை, நான் பாத்துக்கிறேன்.
ஹலோ.
டேய் மொக்க, மினிஸ்டர் கிட்ட போன குடுறா.
மொக்கையா வைக்கிறேன்டா உனக்கு ஆப்பு. இந்த பார் தம்பி, மேட்ரு என்னன்னு சொல்லு. குடுக்கறதா இல்லையான்னு நான் முடிவு பண்றேன்.
கிழட்டு மொக்க, சிங்கப்பூர் சிங்காரங்கிறவன் பெல்லாரிலேயே இல்ல.
தெரியும்.
தெரியுமா?
10 நிமிஷத்துக்கு முன்னாடி இங்க இருந்தவர் அதுக்குள்ள பெல்லாரில் எப்படி இருப்பாரு? ஹவு
லூசு பண்ணாட, வந்த அடிச்சே கொன்னுடுவேன். முதல்ல போனை மினிஸ்டர் கிட்ட கொடு.
நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நீ மேட்டரை சொல்லு, நான் அவர்கிட்ட கொடுக்குறேன். நீ சொன்னதுல கொஞ்சம் கூட மேட்டரே இல்ல. How can I give it to him?
Hi Ajay, என்ன அப்படி பாக்குற?
சொல்றத புரிஞ்சுக்கடா, என்ன டென்ஷன் பண்ணாத, மேட்டர் ரொம்ப முக்கியமானது, முதல்ல போனை கொடு.
அன்னைக்கு என்ன அப்படி அரைஞ்சாலும் நானே இன்னைக்கு வந்து பேசுறேன்.
ஏய், கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்றேன், கோவப்படுத்தாத, முதல்ல போன் அவர்கிட்ட கொடு.
ஏன் தெரியுமா? அன்னைக்கு ஏதோ போலீஸ் வேலையில டென்ஷனா இருக்கேன்னு நினைச்சேன். மறுபடியும் எவ்வளவு டென்ஷன்?
ஏய்
மறுபடியும் போலீஸ் வேலையா? இந்த போலீஸ்காரங்களுக்கு வேற வேலையே இல்லையா? ஏன் மறுபடியும் ஏதாவது கிரிமினல் பின்னாடி அலையிறியா?
போலீஸா?
பதில் சொல்லு.
நீ எப்பவும் ராங் டைம்ல என்ட்ரி கொடுப்பியா?
யாராவது ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுங்க சீக்கிரம்.
என்னாச்சுங்க? எப்படி விழுந்தாரு?
ஏன் சார் இவ்வளவு டென்ஷனா இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லையா?
என்ன சார் ஒண்ணு இல்லைன்னு மழுப்புறீங்க? உங்க ஃபேஸ பார்த்தாலே நீங்க டென்ஷனா இருக்கீங்க நல்லாவே தெரியுது. சித்தப்பா டென்ஷனா இருக்கீங்களே.
ஒண்ணு இல்லைன்னு சொல்றல,
தம்பி ஒரு நிமிஷம், என்னாச்சு?
ஒண்ணும் இல்லப்பா.
என்னாச்சுடா?
சொன்னா நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு.
நீ டென்ஷனா இருந்தா எனக்கு பிடிக்காது. எனக்கு ஒண்ணும் ஆகாது. இது வரும் பஞ்ச கட்ட, நீ சொல்லு.
நம்ம கணேஷ்க்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுப்பா.
கடவுளே.
அப்பா அப்பா அதுக்கு தான் நான்.
எங்க இருக்கா?
ஏண்டா கணேஷ், உண்மையில என்னடா நடந்துச்சு? சும்மா ஊன்னா எப்படி தெளிவா சொல்லு.
அதை எடுத்து அவன் செத்துருவான்டா. அவன் உண்மை நிலவரம் என்னன்னு கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க சார்.
ஸ்பைன்ல அடிபட்டதால நகர முடியாது. செஸ்ட் ரிப்ஸ் உடைஞ்சதால மூச்சு விடுறதும் கஷ்டம். அதனால உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்ல. ஒரு மாசத்துல நார்மல் ஆயிடுவார்.
சொல்லு.
நல்ல டீல் மாட்டிருக்கிற நேரத்துல இப்படி பார்த்துட்டானே.
அது சரி, அவங்க குடும்பத்துக்கு சொன்னீங்களா?
சொல்லி அனுப்பிட்டேன், நாளைக்கு வந்துருவாங்க.
சார், பெரிய டாக்டர் உங்களை கூப்பிடுறாரு சார்.
வாங்க, சங்கரன் வந்துட்டாரு. வாங்க வாங்க.
ப்ளீஸ் டாக்டர், எங்க அப்பா பாக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
தைரியமா இருங்க, நாங்க முடிஞ்சதை பண்ணிருக்கோம், மத்தத கடவுள் பார்த்து. வணக்கம் சார்.
கணேஷ் பையன்.
எங்க அப்பா காசில இருந்து வந்தோடனே எல்லாரும் வந்து உங்களை பார்க்கணும்னு நினைச்சோம், அதுக்குள்ள இப்படி.
நான் இருக்கல.
இங்கே உட்காருங்க சார், நான் கூப்பிடுறேன்.
ஏய், மினிஸ்டர் மாசி மேகநாதன் சொல்லு.
ஓகே
டாக்டர், இப்ப நிலைமை எப்படி இருக்கு?
மூளை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, நரம்பு மண்டலம் சுத்தமா செத்துருச்சு, நரகத்தை அனுபவிக்கிறாரு. பேச்சு வராது, மூச்சு விட கூட கஷ்டம். கடைசி வரைக்கும் நடைப்பிணமா தான் வாழணும்.
என்ன சொல்லும், ஷாக் ஆயிட்டியா? நான் போலீஸ்ன்னு தெரிஞ்சதுக்கே மூச்சு இழுத்துக்கிச்சே. இதுவே நான் சங்கரன் பையன் தெரிஞ்சா இன்னொரு ஷாக் கொடுக்கட்டா? அப்பா, சாவு எவ்வளோ சாஃப்டா வருதுன்னு பாரு.
டேய் கணேஷ், உன்னை இந்த நிலைமையாடா பார்க்கணும்.
அப்பா, கையில ஏதோ பேப்பர் இருக்கு.
என்னடா அது? சங்கர் அண்ணன், நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும். நான் நரகத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னால இதை தாங்க முடியல. உங்க கையால ஆக்சிஜன் மாஸ்க் எடுத்து என்ன சொர்க்கத்துக்கு அனுப்புங்க. என் தாய கடைசி ஆசை.
ஐயோ அண்ணே, என்னால எங்க அப்பா அப்படி பார்க்கவே முடியலண்ணே. கொன்றுங்கண்ணே, கொன்றுங்கண்ணே.
அப்பா, அவருக்கு இந்த நரக வேதனை வேண்டாம்ப்பா.
நான் எப்படி
தயவு செஞ்சு அவர் கடைசி ஆசையை நிறைவேத்துங்க.
என் கையாலேயேவா?
வேற வழி இல்லப்பா.
உன் வேதனை என்னன்னு எனக்கு புரியுதுடா. அவன் காதுல நமச்சிவாய மந்திரம் சொல்லிடு.
டேய், உன்னை கொல்லாம எதுக்கு விட்டேன்னு புரியுதா? எந்த சங்கரனாவை நீ சாவடிக்கணும்னு நினைச்சோ அவர் கையாலே நீ சாவணும். நீ மட்டும் இல்லை, எங்க அப்பாவுக்கு துரோகம் பண்ண மொத்த கூட்டத்துக்கும் பேக்கப் சொல்லிட்டேன்ப்பா.
அவன் ஆத்மா சாந்தி அடையட்டும்.
என்னடா இது மெகா மினிஸ்டர்னு அவங்க கிட்ட சொல்லியும் 15 நிமிஷம் ஆச்சு கூப்பிடலையே.
அவங்க வெயிட் பண்ண சொன்னா நம்ம பண்ணணுமா? வாங்க.
சீனியர் டாக்டர் கூப்பிடுறேன்னு என்னையும் உட்கார வச்சு வேஸ்ட்.
அட விடுங்கண்ணே, ஆகிற காரியத்தை பார்க்க.
ஃபுல் பாட்டில்.